அதான் அதான்
ஆ
நம்ம எல்லாம் இப்போ எதை நோக்கி போய்கிட்டு இருக்கோம்?
ஆ
இல்லை, எல்லாரும் கிளம்பி போகிறோமே, எங்கே போகிறோம்?
கேட்கல.
I mean we three.
What you mean?
No, you mean, I mean.
What I mean?
I mean.
ஊமையா?
You mean?
I mean you mean No, I mean.
What you mean? I mean what I mean?
I I I
You. I
I.
you.
சும்மா இருங்க நீங்க. I mean what mean you mean. இப்போ நம்ம எங்க போய்கிட்டு இருக்கோம்?
பெரிய இங்கிலீஷ் புலவர். நான் இந்த மயிலாப்பூர்ல அந்த இதுக்கு எந்த படிச்சது தானே, இது என்னமோ கான்வென்ட்ல படிச்ச மாதிரி வந்து I mean you mean what you Meena பத்தா.
நான் அழகா ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருந்தேன்.
கான்வெர்ட் தாங்க அது. சி கான்வென்ட் தாங்க அது.
பத்தியா கான்வென்ட்டே வாயில வரல, இது கான்வென்ட்ல படிச்சு நான் நம்பணுமா?
கான்வெர்ட்.
போ
மான்ஃபோர்ட் அகாடமிங்க.
இருங்க,
மான்ஃபோர்ட்.
அது
I am Steve from Canada. I don't know Tamil.
இப்போ நம்ம எங்க போறோம்?
எங்க போறோம்?
அதான் அது வந்து இங்க.
ஏய் சொல்லாத, சர்ப்ரைஸ்.
அடடடடா, முதல்ல சோட்டுக்கு சர்ப்ரைஸ், அடுத்தது நமக்கு சர்ப்ரைஸ், இப்போ யாருக்கு சர்ப்ரைஸ்?
பாக்குறவங்களுக்கு
நோய் என்ன நீ பைத்தியக்காரனவே நினைச்சிருக்கிறல்ல நீ.
chottu ஒரே ஜாலி தான். chottu காணோம், ஊர் சுத்திக்கிட்டே இருக்கு.
ஏன்பா இந்த கடையெல்லாம் பாத்தீங்களா?
ஆமா,
இதெல்லாம் எப்ப கூட்டு போவீங்க? டைமண்ட்ஸ், கோல்டு, அட்லீஸ்ட் சில்வர்.
உண்மையவா? கூட்டு போனா போச்சு, கூட்டு போனா போச்சு. அங்கே பாரு, இந்த பிரியாணி கடை இருக்குல்ல, இந்த பிரியாணி கடையில் பிரியாணி செம்மையாக இருக்குமா.
அங்க கூட்டு போவே இல்லை என்ன? அப்புறம்
நீ தான் இப்போ இங்கே கூட்டு போக சொல்ற, இங்கேயா அங்கேயா?
பிரியாணி சாப்பிட்டுட்டு அப்புறம் போய்க்கலாம்.
சோத்து மாடு. ஓகே, நம்ம சொன்ன இடத்துக்கு வந்துட்டோம்.
எஸ்.
எஸ். ஸோ நான் போட்ட மொக்க ஜோக்கை பார்த்துருக்கும் போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நான் எங்கே வந்திருக்கோன்னு.
அதாவது ஒன்றும் இல்லை, வந்துட்டோம், வரோம், கிளம்புறோம், இந்த மாதிரி வார்த்தைலாம் சொன்னா அவரை காட்டு, அவருக்கு வந்து புரிஞ்சிடும். உடனே வந்து அவர் வந்து
சார் chottu சார் இங்கே வா, இங்கே பாரு chottu, இங்கே பாரு, யார் பாரு,
இங்க பாரு, இந்த பக்கம் வந்து பாரு,
இந்த போ.
இங்கே பாரு, கூப்பிட்றாங்க பாரு.
பட்டா இப்படி வா, இதோ பாருங்க, அங்க பாருங்க, அவ்வளவுதான்.
ஓ, போன் எடுத்தா நச்சு நச்சுங்கிறானுங்க.
ஆக்சுவலாக சோட்டுக்கு மீன் வந்து கண்டிப்பாக நான் வீக்லி ஒன்ஸ் கொடுத்துருவேன். கடந்த ஒரு 2 வாரமாக கொடுக்கலல்ல.
பை வீக்லி கொடுப்போம், வீக்லின்னு சொல்ல முடியாது. ஒரு வீக் சிக்கன் ஒரு
ஸோ 2-3 வாரமாக கொடுக்கல. ஸோ அதனால் இன்றைக்கி அழகாக வாங்கிட்டு வந்து அவருக்காக ஸ்பெஷலாக வந்து ஃபிஷ் கொடுக்கலாம். ஸோ இங்கே பட்டினப்பாக்கம் வந்தோம்னா நல்லா ஃப்ரெஷ்ஷான மீன் கிடைக்கும். அதுவும் நைட்டில் வந்தால் கொஞ்சம் ரேட் சீப்பாக இருக்கும். பீஸ்ஃபுல்லாக வந்து நம்ம மீன் வாங்கிட்டு போகலாம். நிறைய மீன், எறா, அப்புறம் இங்கே கருவாடெலாம் நல்லா கிடைக்கும். ஸோ அங்கெல்லாம் வாங்கிட்டு போகலாம். அது மட்டும் இல்லாமல் எங்களுக்கு வந்து ரொம்ப
சரி மேடா பேசிட்டே இருக்கட்டும் மேடம், மீன் வாங்கிட்டு
அட கொஞ்சம் சும்மா இருயா, மனப்பாடம் பண்ணி ஓட்டிக்கிட்டு இருக்கேன்.
எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கோம்.
சரி என்ன இருக்கு?
உக்காச்சுக்கோமா, உக்காச்சுக்கோ சொல்றேன். உட்காரு உட்காரு உட்காரு.
என்ன இது?
ஆஸ்தானமா இந்த அக்கா தான் மீன் கொடுப்பாங்க. இவங்க ஜம்முன்னு வந்து நம்மளுக்கு வந்துட்டு ஆஞ்சு கொடுப்பாங்க.
வண்டி உள்ள தானே உட்கார வைப்பீங்க, ஏன் கீழே இறக்கி வந்தீங்க?
ஆமா, அப்ப நம்ம வரும்போதெல்லாம் சேனல் இல்ல, இப்ப சேனல் அவர் தான் ஃபேமஸ் ஆயிட்டாரு, அதனால கூப்பிட்டு வந்தோம்.
அப்படியா?
ஆமா, டயர்ட் ஆயிடும் எப்படி கொஞ்ச நேரத்துல.
என்னடி இது?
வரட்டா? அது ஒரு 3.5 கிலோ, இது ஒரு 1.5 கிலோ, 5 கிலோ மீன் வாங்கியாச்சு. 5 கிலோ மீன் for 5 people, each 1 1 kilo.
இன்னைக்கு ஒரு புட்டி.
எனக்கெல்லாம் சும்மா போடுங்க.
ஆத்தாடி, 5 கிலோ மீன்.
என்னமோ நான் வாங்கின மாதிரி சொல்றீங்க. மீன் உங்க டிபார்ட்மெண்ட் தானே?
சரி சரி, சமைச்சு கொடுத்தா போதும்.
வாங்கியாச்சா? என்ன மூஞ்சி உம்முன்னு ஆயிடுச்சு.
வாங்கியாச்சு வாங்கியாச்சு. இல்லை பில்லு கேட்டேன், அதான் உண்மை ஆயிடுச்சு.
ஆத்தடி, என்னங்க இது? ஏன் சிரிக்கிறீங்க?
எப்படி சமைக்கணும்னு சொல்லிடுறேன் இப்பவே, அங்கே போய் கன்ஃபியூஸ் ஆகிடாத.
எப்படி சமைக்கணும்னு சொல்றதுக்கு நீங்களே சமைச்சிடலாமே.
அப்படி கிடையாதுடி. எப்படி சமைக்கணும் சென்ஸ் இங்கே பாரு. அப்புறம் ஒரு பாதி துண்டை எடுத்து ஹலோ ஹலோ, ராஜா ராஜான்னு சோட்டுக்கு என்ன இன்ட்ரோடியூஸ் பண்ணாத ஒரு மாமா ஒருத்தர் இருக்காரு, நம்ம சிவகங்காரு, நல்லா சமைப்பாரு, புரியுதா?
ம் ம்
அவர் சமைச்சாருன்னா 8 ஊருக்கு மணக்கும். ஒன்றும் இல்லை, ஒரு கீரையை பொரியல் பண்ணி கொண்டு வந்தாரு பாரு, ஐயோ அப்படி இருந்துச்சு. சரியா? நீ இவ்வளோ சீனை போட்டுட்டு இருந்தீன்னா அந்த பார்சலோட அப்படியே உன்னை இறக்கி விட்டு நாங்கள் மட்டும் அந்த பார்சலோட அங்கே போயிட்டு என் தலைவன்கிட்ட கொடுத்தா என் தலைவன் அருமையாக சமைச்சு வைப்பார். இந்த படத்தில் ரஜினி சொல்கிற மாதிரி லவ்வோட சமைச்சு வைப்பார்.
2500 ரூபா மீன் வாங்கினது யாரு? திங்க போறது யாரு?
மீன் மட்டும் தாங்க, நான் எனக்கு மீன்னா உயிர், சரியா? அதனால மீன் சாப்பிடுவோம். அதுவும் யாரால இந்த சித்தார்த்த பையனால. அந்த பயபுள்ளைக்கு மீன்னா என்ன எனக்கு மேலே உயிர். அந்த நாய் நாங்கெல்லாம் ஒன்றா இருக்கும் போது இந்த மாதிரி போய் ஒரு 5 கிலோ மீனை வாங்கிட்டு வந்துடுவான். வாங்கிட்டு வந்து அவனே பொரிச்சு கொடுத்துருவான். சூப்பராக பொரிப்பான் அவன். பொரிச்சா 3 பேர் சேர்ந்து 5 கிலோ மீனை முடிப்போம். அப்படியே அவன் எனக்கு சாப்பிட பழக்கி கொடுத்து பழக்கி கொடுத்து நீங்கள் எனக்கு மீன்னா பிடிச்சி போச்சு, அதனால நான் சாப்பிட்றேன். மீன் ஒன்று தான் அப்படி சாப்பிடுவேன், மீன் ஒன்று தான் அப்படி சாப்பிடுவேன், மீன் ஒன்று தான் அப்படி சாப்பிடுவேன்.
ஐஸ்வர்யா ஐஸ்வர்யா 5 மினிட்ஸா? இறங்கு ஐஸ்வர்யா, எந்திரி ஐஸ்வர்யா முதல்ல. போச்சு.
ஓ, என்னப்பா இப்படி ஓட்டுறீங்க?
ஆ அதான் கரெக்ட் உனக்கு, அப்படி ஓட்டினா தான் கரெக்ட். ஏ எருமைகளா? ஆ டேய் ஏண்டா ஒன்று திங்கிறீங்க இல்லை தூங்குறீங்கன்றீங்க? ஏடி பட்டினப்பாலேருந்து வளசரவாக்கம் வரக்குள்ள தூங்குறீங்களா ரெண்டு பேருமே?
இப்போ என்ன பண்ணணும்?
இறங்குங்க முதல்ல, இறங்கி சமைய. ஏ இறங்கடா,
சமைக்கணுமா?
எதுக்கு வாங்கிட்டு வந்தது? இப்போ எல்லாத்துக்கு ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம், சோறு ஆர்டர் பண்ணுறோம், நாளைக்கு சமைக்கலாம் தானே. நான் பாடி ஆயிடுச்சா?
பா இல்லப்பா, என்னால முடியலப்பா, வியர்க்குது, கொஞ்சம் ஹெல்ப் பண்ண வாங்கலப்பா.
என்னடி ஏதோ வீடியோவில் சும்மா கேட்கறதுன்னு பார்த்தா உண்மையாக ஹெல்ப் பண்ண கூப்பிட்றேன்.
நிஜமாலே முடியல. என்ன 5 கிலோ மீன் வச்சு வறுக்கிறதுனா சும்மாவா? இந்த மீனை எப்படி நம்ம வந்து இது பண்ண முடியும்? இப்பதான் ஃபர்ஸ்ட் மீனுக்கே வந்திருக்கேன்.
மணிகண்டா சரி, இப்போ என்னென்ன பண்ணணும் சொல்லு.
எனக்கு வந்து வெங்காயம் நறுக்கணும், தக்காளி நறுக்கணும், பச்சை மிளகாய் நறுக்கணும், மிளகாத்தூள் எடுத்துட்டு வரணும், அதை அரைக்கணும், இதை அரைக்கணும், இதை பண்ணணும், அதை பண்ணணும், அவ்வளோ பண்ணணும் நம்ம.
அவ்வளோதானே? Chef, assistant chef. Okay, இப்போ நம்ம ஷெஃபாக மாறணும். டேய் என்னடா இது?
ஆமா, இது ஒண்ணுதான் இருக்கு. எனக்கு ஒண்ணு
ஏன்னா அதுக்குன்னு வேட்டியை கொண்டு அதான் பைத்தியக்காரன் வேட்டி எடுத்து வந்து கட்டிருக்காடி இவன்.
தொடச்சுக்க ஈஸியா இருக்கும்.
ஃபேஷனபுளான ஆளு.
ஃபேஷனபிளா?
ஆமா.
இப்போ எதை வெட்டணும், எதை அறுக்கணும், எதை இது பண்ணணும், அது
இப்பதானே ஒரு லிஸ்ட் சொன்னேன். எனக்கு மட்டும் தனி உங்க தாத்தா கொடுப்பாங்க, தண்ணி எடுத்துட்டு போ.
இதுக்கப்புறம் என்ன வெட்டம்? அதுக்கப்புறம்
அதுக்கப்புறம் அந்த இது இருக்குல்ல, டிவி இருக்குல்ல, அந்த டேபிள் இருக்குல்ல, அதை
கட்டி பிடிச்ச தூடா.
ஊர்ல ஒரு சொட்ட நாய் செத்து போச்சு.
ஓகே ஸோ இன்னைக்கு போனேன்.
ஓகே, சோட்டுக்கு ரெடி. இருங்க, இப்ப பாருங்க, குரலி வித்தை பாக்குறீங்களா? ஸ்டே ஸ்டே என்ன Chottu? Stay baby, stay, take it.
ஹாப்பி அடி தாங்கம்மா, ஹாப்பி அடி தாங்கம்மா. ஓ தாங்கிட்டு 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 தரும். சோட்டுக்கு what you மீன் வாங்க போன இந்த vlog சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு.
இங்க பாருங்க.
ஸோ டேய் போதும்டா விட்றா, டேய் இந்தாடா. ஸோ அவனுக்கு நல்லா மீன் வாங்கி சூப்பராக சமைச்சு போட்டாச்சு. என்ன chottu, மீனுக்கு அம்மாவுக்கு thank you சொல்கிறியா?
எஸ்,
வாங்கிட்டு வந்தது நன்றி.
சமைச்சது நன்றி.
ஓ அங்கே பாரு, மாமாவுக்கு thanks.
எல்லாருக்கும் thank you, எல்லாருக்கும் thank you.
எல்லாருக்கும் சொல்றேன்.
chottu டேடிக்கு thanks சொல்ல மாட்டியா?